அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பறை இசை பயிற்சி வகுப்பு 5வது தாளம் டகிட டட்டா. இந்த தாளத்தை எப்படி பயிற்சி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். டகிட டட்டா. டகிட அப்படின்றது வந்து நம்மளோட ரெண்டாவது தாளம், ஓகேவா? டட்டா அப்படின்ற போது டட் அப்படின்றது வந்து மைனஸ், டா அப்படின்றது வந்து ப்ளஸ். டகிட டட்டா, ட கி ட டட் டா, டகிட டட்டா. இதுதான் இந்த தாளம். இன்னொரு வாட்டி பார்க்கலாம். ட கி ட டட் டா, டகிட டட்டா, டகிட டட்டா. இந்த டகிட டட்டா அப்படின்ற 5வது தாளத்தை எப்படி பறையில பயிற்சி பண்ணலாம்? ட கி ட ட டா, டகிட டட்டா, டகிட டட்டா, டகிட டட்டா.